ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். எங்கள் வீட்டு குட்டீஸ் 2 பேருக்கு வந்து காது குத்துறதுக்காக அன்றைக்கி எடுத்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மணப்பாறையில் இருக்கக்கூடிய நல்லாண்டவர் தான் எங்களோட குலதெய்வம். நாங்கள் வந்து எப்போவுமே ஃபேமிலியோட முதல் நாள் நைட்டு வந்து லேட் நைட் வந்து வீட்டிலேருந்து எல்லோரும் கிளம்புவாங்க. அங்கே போய் ஸ்டே பண்ணியிருந்துட்டு காலையில் கிடா வெட்டி சாமி கும்பிட்டுட்டு சமைச்செல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஆகிடும் நாங்கள் ரிட்டன் வந்து கிளம்புறதுக்கு. இந்த டைம் வந்து பாப்பாவை மட்டும் தான் நான் அவங்க கூட வந்து அனுப்ப போகிறேன். நாங்களும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் நாங்கள் வந்து எழுந்து வண்டியில் வந்து கிளம்பிடலான்ட்டு டூ வீலர்லேயே போகலான்ட்டு. ஏன்னா நம்ம டூ வீலர் வாங்கினதுக்கப்புறம் ஒரு 2 டைம்ஸ் வந்து நாங்கள் டூ வீலர்லேயே வந்து இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி போயிருக்கோம். அந்த மார்னிங் டைமில் அந்த லாங் ட்ரைவ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பா வந்து அவங்க கூட அனுப்பி வச்சிடலாம். அவள் வந்து ஃபேமிலியோட குட்டீஸோடு சேர்ந்து விளையாண்டுட்டு போகிறதுக்கு தான் என்ஜாய் பண்ணுவாங்கன்றதுனால அவங்கள மட்டும் அனுப்பி விட்டுட்டு எங்களுக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து விடிய காலையில் கிளம்பலான்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை மட்டும் ஊரில் கொண்டு போய் விடுறதுக்காக இப்போ கிளம்பிட்டு இருந்தோம். கிஃப்டிங்காக நான் ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் ஆர்டர் போட்டிருந்தெல்லாம் அமேசான்லேருந்து வந்திருந்தது. அதெல்லாம் தான் இப்போ எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஃபேஷன் டைம்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ட்ரெஸ் கேர்ள்ஸ்க்காக ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லாஸ்ட் மினிட்ல தான் ட்ரெஸ் எல்லாமே ரிசீவ் ஆகிற மாதிரி இருந்ததுனால எனக்கு சைஸும் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்கணும்னு தெரியல அப்படின்றனால 4 ட்ரெஸ் நான் மொத்தம் ஆர்டர் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரே ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் ஒரே மாதிரி ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் சைஸ் மட்டும் மாற்றி மாற்றி போட்டிருந்தேன். 9 to 10 years ஒன்று, 11 to 12 years ஒன்று போட்டிருந்தேன். அந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா 9 to 10 years வந்து போட்டிருந்தேன். அடுத்து இந்த பர்பிளும் 9 to 10 years size வந்து போட்டிருந்தேன். பாப்பாவுக்கு இந்த பேண்ட்டு அண்ட் டாப் மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால இதை வந்து நான் தேஷுக்காக வந்து வச்சுக்கிட்டேன். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பட்டன் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹிப் கிட்ட வந்து எலாஸ்டிக் டைப்பில் வரும். ஹைலோ டைப்பில் வரக்கூடிய டாப்பு. லைட் பர்பிள் கலரில் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கோடு இருந்தது. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆர்டர் போட்டப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பாப்பாவுக்கும் சேர்த்து தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். என் பாப்பாவுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து ஆனால் அந்த ஃபஸ்ட்டு காட்டின பர்பிளாக அதுதான் வந்து இப்போ தேஷுக்காக மெயினாக வச்சுக்கலான்ற முடிவில் தான் 2 ட்ரெஸ்ஸாகவும் அதை ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் வந்து பாப்பாவுக்கு வந்து 9 to 10 years வந்து டைட்டாக இருந்தது. 11 to 12 years வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம அதை தான் கிஃப்டிங்க்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றனால அதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். 11 to 12 இயர்ஸில் பர்பிள் கலர் அது வந்து 850 ரூபா. 9 to 10 years size வந்து கம்மியாக எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா 689 ரூபா தான். அடுத்த காட்டியிருந்த அந்த க்ரீன் கலர் மேக்ஸி ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாய்க்கும். அடுத்தது வந்து இப்போ பர்பிள் பேண்ட் அண்ட் டாப்பாக காட்டியிருந்தேன்னா அது 750 ரூபா. 4 ட்ரெஸ் வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். பாப்பா தேஷுக்காக வந்து இந்த பேடட் நான் ஒயர்டு ப்ரா வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். You got plan B அந்த பிராண்டில் தான் இப்போ பாப்பாவுக்கு இன்னர்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். நல்ல குவாலிட்டி பேடட் கேமிசோல் எல்லாமே அவளுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகிருக்கு. ஸ்லீவ்லெஸ் டைப்பில் ட்ரெஸ்ஸஸ் போடுறப்ப போடுறதுக்காக இந்த இன்னர் வந்து எடுத்திருந்தேன். அதே ரீசெண்டாக ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, பாப்பாவுக்கு இன்னர்ஸ்லாம் என்ன சைஸ் வந்து வாங்குறீங்க ஆன்லைனில் அப்படின்ட்டு. நான் வந்து இப்போ மோஸ்ட்லி எல்லாமே ஆன்லைனில் தான் லாஸ்ட்டு கொஞ்சம் வருஷங்களாக வந்து வாங்கிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் மாதிரி எதுவும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நானும் எதுவும் மெஷர் பண்ணிலாம் வாங்க மாட்டேன். அதில் வந்து ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சைஸ்க்கு.
8 to 10 years, 10 to 12 years, 12 to 14 years அந்த மாதிரி இருக்கும். நான் இப்போ லாஸ்ட் டைம் தீபாவளி அப்போ you got plan B அந்த பிராண்டில் வாங்கினப்போ வந்து பார்த்திங்கன்னா 8 to 10 years size வந்து எடுத்திருந்தேன். எல்லாம் கரெக்டாக இருந்தது. இப்போ அவங்க டக்குன்னு வளர்ந்த மாதிரி எனக்கு டைட் ஆகிற மாதிரி ஃபீலாக இருந்தது. சரி கொஞ்சம் சிரமப்பட்டு அதை வியர் பண்ண வேணாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா சம்மர் டைமுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு இப்போ எல்லாமே 10 to 12 இயர்ஸில் வந்து நான் சைஸ் மாற்றி வந்து ஆர்டர் போட்டுட்ருக்கேன். நார்மலான கேமிசோல்லாம் வந்து ஏரியல் பிராண்டில் 7 to 8 years வாங்குவேன். அது வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. அது வந்து இப்போ நான் இனி வாங்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே வந்து you got plan பிலேருந்து அந்த பேரட் கேமிசோல்ஸே வந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துக்கலான்னு. அதில் வந்து நம்ம 10 to 12 வாங்கினா தான் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் சம்மருக்கு வியர் பண்ணிக்கிறதுக்கு. 8 to 10 கரெக்டாக இருக்குது. ரொம்ப டைட் ஃபிட்டிங் போட வேணாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால 10 to 12 size வந்து நான் வாங்குகிறேன். பாய்ஸ் ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இது 3 to 4 years சைஸில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா கோ கோ காகா அப்படின்ற மாதிரி பிராண்ட் நேம் போட்டிருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லா இருந்தது இதுவுமே. ஆனால் எனக்கு என்னென்னா மற்ற பிராண்ட் கம்பேர் பண்ணுறப்ப 3 to 4 இயர்ஸில் இது சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. 450 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். அடுத்து இந்த ஜீன் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அமேசான் பிராண்டில் ஜாம் அண்ட் ஹனி அப்படின்னு போட்டிருப்பாங்களா, அந்த பிராண்டில் வந்து எடுத்திருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா 550 ருபீஸ்க்கு இந்த ஜீனு. அது வந்து 3 to 4 years size தான் எடுத்திருந்தேன். எனக்கு என்னென்னா ஏதாவது ஒன்றில் வந்து ஏதாவது டேமேஜாக வந்துருச்சு அப்படின்னா அந்த ஜீன் கூட டிஷர்ட் மட்டும் மாதிரி எடுத்து மேட்ச் பண்ணி கிஃப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்தேன். பட் அந்த ட்ரெஸ்ஸஸ் ரெண்டுமே நல்லா வந்திருந்தது. அதனால் நான் அந்த ஜீனை வந்து ரிட்டன் பண்ணிட்டேன். அந்த ஒயிட் வந்து ஓகே. அந்த ஜீன் வந்து ரிட்டன் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா அந்த பேண்ட்டோட பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா சுருக்க சுருக்கமாக வர மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் வரலாம். அந்த மாதிரி இருந்தால் குழந்தைங்களுக்கு வியர் பண்ணுற டைமில் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது நான் வந்து சரியாக பிக்சரில் பார்த்தப்ப இருந்ததை விட இங்கே சின்னதாக ரொம்ப குட்டியாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் பத்தாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அதை ரிட்டன் பண்ணிட்டேன். அடுத்து அந்த ஹாப்ஸ்காட்ச் பிராண்டில் எடுத்திருக்கேன் இந்த green colour T-shirt and trouser set. இது வந்து 650 ருபீஸ்க்கு எடுத்திருந்தேன். இது குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் 3 to 4 இயர்ஸுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். 3 இயர்ஸ் பாய்க்கு வந்து வாங்குகிறோம் அப்படின்றப்ப 2 to 3 எடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. எதுவும் வந்து நாங்கள் பிளான் பண்ணிலாம் எடுக்கல. ஆனால் கடைசி நிமிஷத்தில் வந்து பார்த்தா எனக்கும் பாப்பாவுக்கும் கொஞ்சம் மேட்சிங் மேட்சிங் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் லைட் பர்பிள், பாப்பாவுக்கு கொஞ்சம் டார்க் பர்பிள். நான் வந்து லிபாஸ் பிராண்ட் வந்து எடுத்திருந்த ஒரு குர்த்தி வித் பலாசோ துப்பட்டாவோட வர மாதிரி செட்டு வந்து எடுத்து வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட் அண்ட் டாப் அந்த இது செட்டு வந்து எடுத்து வச்சுருந்தேன். காலையில் வந்து நாங்கள் இங்கே அந்த வீட்டிலேருந்து கிளம்பி நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே பாப்பா வந்து அங்கே ரெடியாக இருப்பாங்க. அதனால அவளோட ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக்கில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போக சொல்லிட்டேன் கையோட. இப்போ வந்து எங்கே வெளியில் கிளம்புனாலுமே வந்து அவளோட ட்ரெஸ்ஸஸ்லாம் தனியாக அவளே பேக் பண்ணி தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நான் வந்து இன்னொரு விஷயத்தை என்ன பழக்கி விட்டுட்டு இருக்கேன்னா, எத்தனை ட்ரெஸ்ஸு செட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, அதில் எத்தனை பீஸ் இருக்குது, அதெல்லாம் கவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இன்னர்ஸ்லாம் எத்தனை எடுத்துகிட்டு போகிறோம், எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஆக்சசரிஸ் இப்போ என்னென்ன எடுத்துகிட்டு போகிறாங்க, மேக்கப் திங்ஸ் அதெல்லாமே கவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ரிட்டன் வரப்போ மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அவளுக்கு வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். வெளியில் எங்கேயாவதுலாம் போயிட்டு வந்தால் அந்த பேக் விட்டு வெளியில் எங்கேயும் எடுக்க மாட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி மிஸ் ஆகாது. ஊருக்குலாம் வந்து நேட்டிவ்க்கு போனால் மட்டும் அங்கேயே இன்னர்ஸை போட்டு வர்றது.
ட்ரெஸ்ஸுமே வந்து ஏதாவது எடுக்காமல் வர்றது, ஏன்னா வாஷ் பண்ணி போட்டிருப்பாங்க, அதை மிஸ் பண்ணுறது, அங்கங்கே கழட்டி போடுறது, அந்த மாதிரி இருக்குது. அதை மட்டும் திருப்பி அவளுக்கு ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அவளே வந்து ட்ரெஸ்ஸஸ் வாஷ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் பழக்கி விடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். காலையில் வந்து ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடணும் அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நைட்டு வந்து பாப்பாவை ஊரில் விட்டுட்டு ரிட்டர்ன் வரப்போ ரொம்ப லேட் ஆகிட்டு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து படுக்கிறப்ப டிலே. அதனால் காலையில் எழுந்திரிக்கிறதே 5 மணி ஆகிட்டு, அப்புறம் 6 மணிக்கு தான் வீட்டிலேருந்து வந்து கிளம்புனோம். 2 ஹவர்ஸ் வந்து பைக் ட்ராவல். 8 மணிக்கு வந்து கோயிலில் வந்து ரீச் ஆகிடுவோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு போயிடலான்னு இப்போ வந்து நிறுத்திருந்தோம். காலையில் நேரத்தில் எங்கேயாவது வெளில கிளம்புறோம் அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து நான் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக பால் வந்து காய்ச்சி ஆற்றி கொடுப்பேன். அவ கூடயே சேர்ந்து நானும் பால் குடிச்சிக்குவேன், இல்லைன்னா காஃபி கலந்து குடிப்பேன். பாப்பா இல்லை அப்படின்றதுனால அன்றைக்கி காலைல பால் காய்ச்சவே இல்லை, அப்படியே எழுந்து கிளம்பியாச்சு. சரி போகிற வழியில டீ குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் எங்கேயுமே நிறுத்தவே இல்லை, அப்படியே வந்தாச்சு. சரி ஒரு இதாக சாப்பிட்றலாம், எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா மயக்கமே வர மாதிரி ஆயிடுச்சு, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு ஒரு ஹோட்டலில் நிறுத்திட்டு பூரி வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து கோயிலுக்கு போனோம். நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிறதுக்குள்ளே குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக குளித்து மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. ஹஸ்பண்டோட தம்பி பசங்களுக்கு தான் காது குத்து. தேஷோட ஒரு பாப்பா போகிறாங்களா, பிங்க் அண்ட் ப்ளூ பாடு சட்டை போட்டு அந்த பாப்பாவும், அப்புறம் மொட்டை அடிச்சிருந்தால தம்பி அவனுக்கும்.
எங்க பூரா ஏமாத்தி போட்டுங்கத்தா.
சரியா போச்சா? சரியா போச்சா? சரியா போச்சுடா, சரியா போச்சுடா. ஆ. யாரு? எங்க காணோம்? சின்ன எங்க? இந்தா படுத்துக்கிட்டு பரல்றது என் மடியில. இது காது குத்துறோம். படுத்துக்கிட்டு பரலுது என் மடியில. அவனுக்கு தான்
அவன் சும்மா இருக்கான், தின்னு தின்னு பரவ போறான்.
கண்ணை மூடிட்டான்.
அழுவாத, ஐஸ் வேணுமா? ஐஸ் வண்டியெல்லாம் நிறைய நிக்குது வெளியில. ஆப்பிள் பழத்தை எடுத்து கடிச்சதெல்லாம் அவன். ஆப்பிள் கொடுங்க, ஆப்பிள். அவன் கடிச்சதை அதனால நீங்க தான் அழுவ கூடாதுங்க.
அவன் அழுவாம இருக்கிறவனையும் இப்போ அழுவ வர்றதுக்கு தான்.
அவன் தான் சொல்லிட்டான் வலிக்காதுன்ட்டான்.
வலிக்காதான்.
எனக்கு வலிக்கு காது குத்துனா வலிக்குமா? வலிக்காதுன்னா இப்போ தெரியும்.
இப்ப அழுவுறியா? ஏ வலிக்காது.
அரிசி வாயில அடிச்சு தட்டி விட்டான்.
காது குத்து வந்து ஃபேமிலியோட ஹாப்பியாக வந்து போனது. காது குத்து முடிச்சதும் கடா வெட்டியிருந்தோம்ல, ஸோ சாமி கும்பிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்புனோம். இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.